அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பார்க்கின்ற போது சரத் வீரசேகர இப்போது ஒரு அதிரடி கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். வடக்கு கிழக்கு தமிழ் இளைஞர்களுடைய செயற்பாடானது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு அருவருப்பை ஏற்படுத்துகின்ற, அதுவும் வெறுப்புணர்வை ஏற்படுத்துகின்ற செயற்பாடாக அமைந்திருப்பதாக இந்த சரத் வீரசேகர குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக இவர் இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் ஏன் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், நேற்றைய தினம் மாவீரர் நினைவேந்தல் இடம்பெற்றிருந்தது. இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளானது கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே இந்த மாவீரர் வாரம் கடைபிடிக்கப்பட்டு இம்முறை மிக மிக சிறப்பாக, அதுவும் மிக மிக உணர்வெழுச்சியோடு இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் என்று சொல்லலாம். வடக்கு கிழக்கினுடைய அத்தனை மாவீரர் துயிலும் இல்லங்களிலுமே எந்தவித தடைகளும் இல்லாமல் இடம்பெற்றது. ஆனால் அம்பாறையிலே கஞ்சிகுடிச்சாறு பகுதியில் அமைந்திருக்கின்ற அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை மாத்திரம்தான் சில குளறுபடிகள் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் தடை விதிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த மாவீரர் நினைவேந்தல் எல்லாம் நிறைவடைந்திருக்கின்றது. அப்படி நிறைவடைந்தது மாத்திரமல்லாமல் அதற்கு முன்னைய தினம் கடந்த 26ஆம் தேதி தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம். எனவே இந்த பிறந்த தினத்திற்காக அவருக்கு இந்த கேக் வெட்டப்பட்டிருந்தது, அவருடைய புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதோடு மாவீரர் துயிலும் இல்லங்களிலே விடுதலை புலிகள் சார்ந்த கொடிகள், விடுதலை புலிகளுடைய சீருடைகள், அவர்கள் சார்ந்த சில அடையாளங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே சரத் வீரசேகர், அதாவது மஹிந்த ராஜபக்சக்களுடைய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் என்று சொல்லலாம். அது மாத்திரமல்லாமல் அதிகமாக தமிழ் மக்கள் சார்ந்த இனவாத பேச்சுக்களையும் பேசுகின்ற இந்த சரத் வீரசேகர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். Anura Kumara Dissanayake அரசாங்கமானது வடக்கு கிழக்கிலே தங்களுடைய வாக்கு பரிதியை மேலும் அதிகரிப்பதற்காகவே இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். அதாவது இந்த நினைவேந்தலை எந்தவித தடையும் இல்லாமல் அவர்கள் அனுஷ்டித்திருப்பதற்கு இதற்கு அனுர அரசாங்கம் தான் காரணம் என்றும், அதோடு யுத்தத்திலே உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவித தடையும் நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் விடுதலை புலிகள் இயக்கமானது இலங்கையிலே தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கின்றது. உலகினுடைய 32 நாடுகளிலே இந்த இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த இயக்கம் சார்ந்த கொடிகள், இந்த இயக்கம் சார்ந்த சீருடைகள், இயக்கத்தினருடைய சில ஆவணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நல்லிணக்கம் என்ற போர்வையிலே நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றார் அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற மக்களும் என்ற அடிப்படையிலே இந்த சரத் வீரசேகர தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். காரணம், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடியது பிழை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு இந்த மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையமானது இப்போது அனுர அரசாங்கத்துக்கு பாராட்டுதல்களையே வழங்கியிருக்கின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, உண்மையான ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் மக்கள் நினைக்கின்ற அல்லது மக்களுக்கு வேண்டியவற்றை நிறைவேற்ற வேண்டும். அத்தோடு இலங்கையிலே தவிர்க்க முடியாத காரணமாக யுத்தம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த யுத்தத்தினால் பல இனத்தைச் சேர்ந்த மக்களும் குறிப்பாக தமிழர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். பலர் உயிர் தியாகங்களையும் செய்திருந்தார்கள் இந்த யுத்தத்தினுடைய விளைவுகளின் காரணமாக. எனவே அந்த யுத்தத்திலே உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறுவதுதான் இந்த 27, அதாவது இந்த கார்த்திகை 27. எனவே இந்த தினத்தை இந்த அரசாங்கம் தடை விதிக்கவில்லை, அனுமதியும் வழங்கவில்லை, மாறாக தடையும் விதிக்கவில்லை, எந்த விதமான இடைஞ்சல்களும் அவர்கள் கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல்களிலே இந்த நினைவேந்தல் எந்த தடையும் இல்லாமல் இடம்பெற்றது. தடை உத்தரவுகளும் இல்லாமல் இடம்பெற்ற நினைவேந்தல். அதே போன்று இந்த புலனாய்வு துறையினருடைய தலையீடு இல்லாமல் இடம்பெற்ற நினைவேந்தல் என்றே இந்த முறை இடம்பெற்ற இந்த மாவீரர் நினைவேந்தல்களை சொல்ல வேண்டும். இதற்கு முன்னர் நல்லாட்சிக்கால அரசாங்கம், அதாவது தமிழ் கட்சிகள் ஒட்டி இருந்த நல்லாட்சி கால அரசாங்கத்திலே கூட இந்த விடயம் இடம்பெறவில்லை. ஆனால் இந்த முறை இடம்பெற்றிருக்கிற உண்மையிலே நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளவே வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த மாற்று கொள்கைகளுக்கான இந்த நிலையம், கொள்கைக்கான நிலையமானது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களினுடைய, அதுவும் தங்களுடைய உறவுகளை தமிழர்கள் நினைவு கூர்ந்த விடயத்தை தடை விதிக்கவில்லை. அத்தோடு அதற்கு அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு சிங்களவர்கள் தமிழர்களிடம் ஒரு நல்லிணக்கத்தை, ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவதற்கு அனுர அரசாங்கம் செய்கின்ற ஒரு சிறந்த வழி என்ற அடிப்படையில் அனுர அரசாங்கத்துக்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஒரு விடயத்தை அமுக்குகின்ற போது, ஒரு விடயத்தை அதிகமாக அமழ்த்துகின்ற போதுதான் அது பீரிட்டு கொண்டு வெடித்துக் கொண்டு வெளியே வர பார்க்கும். அப்படியான விடயங்களைத்தான் இதற்கு முன்னே ஆட்சியாளர்கள் செய்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை அது செய்யப்படவில்லை. அதனால் ஓரளவிற்கு சாதாரணமாக கடந்து சென்று விட்டது. எனவே இந்த மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையமும் அனுர அரசாங்கத்திற்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள் அல்லது பாராட்டுதல்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது பிரித்தானியாவினுடைய தமிழ், அதாவது ஈழத்தமிழராக இருக்கின்ற பிரித்தானியாவிலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த உமா குமரன் அவர்கள் இந்த மாவீரர் நாள் சார்ந்த அறிக்கையிலே தன்னுடைய விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த இலங்கையிலே மாத்திரமல்லாமல், ஈழத்தமிழர்கள் மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் அத்தனை பேருமே இந்த கார்த்திகை 27 என்பது தமிழர்களுடைய உணர்வெழுச்சி நாளாகவும் அந்த வலிகள் நிறைந்த நாளாகவும் கடைபிடிப்பது வழமை. அதோடு ஐநாவிலே கூட குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்த கார்த்திகை 27 ஆனது தமிழர்கள் யுத்தத்திலே உயிர் நீத்தவர்களை நினைவு கூறலாம் என்ற அடிப்படையில். எனவே இந்த நினைவேந்தல்களோடு ஒட்டுமொத்த தமிழர்களோடு சேர்ந்து தானும் கலந்து கொள்கின்றேன் என்ற அடிப்படையிலும், அதோடு இந்த பொறுப்பு கூறல், நீதி மற்றும் பொறுப்பு கூறல் என்ற இரண்டு விடயங்களையும் இலங்கைக்குள்ளே உட்படுத்தினால்தான் இந்த நல்லிணக்கம் என்ற விடயத்தை கொண்டு வர முடியும். அதாவது நிரந்தர நல்லிணக்கம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த பொறுப்பு, நீதி மற்றும் பொறுப்பு கூறலை நிலைநாட்ட வேண்டும் இலங்கைக்குள்ளே. இதற்கு பிரித்தானிய அரசாங்கமானது தலைமை தாங்கி செயற்பட வேண்டும் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த விடயத்திலே தலைமை நாடாக பிரித்தானிய அரசாங்கம் இதை முன்கொண்டு செல்வது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வொன்றை பெற்றுக் கொடுப்பதிலே பிரித்தானியா முன்னிற்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த உமா குமரன் என்ற தமிழ் பிரதிநிதி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் அவர்கள் தன்னுடைய ஊடக அறிக்கையிலும் தெரிவித்திருக்கின்றார். அதோடு இதற்கு முற்பட்ட காலங்களிலே தடைகள் இருந்தது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த முறை அந்த தடைகள் இல்லை என்பதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இப்போது இந்த நினைவேந்தல்கள் வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் நிறைவடைந்திருக்கின்றது. உண்மையிலே எந்த விதமான தடைகளும் இல்லை. இப்போது இந்த அனர்த்த நிலைமைகள் இப்போது இலங்கையிலே அதிகமாக இடம்பெற்று வருகின்றது. இந்த புயலினுடைய தாக்கம் ஓரளவு கொஞ்சம் குறைந்திருந்தாலும், குறிப்பாக இன்னும் புயலாக அது உருவாகவில்லை.
இன்று மாலை அளவுக்குள்ளே புயலாக உருவாகிவிடும் என்று சொல்லி வருகின்றார்கள். எனவே அதனுடைய தாக்கம் ஓரளவேனும் குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளை குறைந்திருந்தாலும் மாலை அளவிலே அதனுடைய தாக்கம் அதிகரிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போதும் காற்றுடன் கூடிய மழை பெய்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நேற்றுடன் ஒப்பிடுகின்ற போது கொஞ்சம் குறைந்த அளவிலே தான் இருக்கின்றது. எனவே இது புயலாக உருவெடுக்கின்ற போது காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கலாம் என்றும் Anura Kumara Dissanayake உடனடி அறிவுறுத்தல் விட்டிருக்கின்றார். உடனடியாக நிவாரணங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அதோடு இந்த சீரற்ற காலநிலையால் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே 12 பேர் வரையிலே உயிரிழந்திருப்பதாகவும், பெருவாரியாக அத்தனை மாவட்டங்களில் குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், அதே போன்று யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்கள் அத்தனையுமே வெள்ளக்காடாக மாறி போயிருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே நிசா புயல், குறிப்பாக 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த நிசா புயலுக்கு பின்னர் அதிக அனர்த்தங்களை ஏற்படுத்திய ஒரு தாழமுக்கமாக இந்த தாழமுக்கம் காணப்படுகின்றது. காரணம், இலங்கைக்கு மிக அண்மையிலே வந்து சென்றிருக்கின்றது. இது புயலாக விரிவடைவது என்னவோ இலங்கையை விட்டு கொஞ்சம் கடந்து சென்று தமிழ்நாட்டு கரையோரம் என்பதுதான் ஒரு, அதாவது எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. காரணம், அங்கே சென்னையிலே கனமழை தூறினால் என்ன நடக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். சென்னை போன்ற அந்த தாழ் நிலங்கள் எல்லாம் வீடுகளால் நிறைந்திருப்பதனால் அங்கே மிக பெரும் வெள்ளங்கள் ஏற்படும். கடந்த முறை ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்கள் எல்லோரும் பார்த்த ஒரு விடயம் தான். எனவே இது கடந்து செல்கின்ற போது, அதாவது அங்கும் ஆபத்துக்களை ஏற்படுத்தாமல் கடந்து செல்கின்ற போது சிறப்பாக இருக்கும். அதோடு இப்போது சீனாவினுடைய கை வரிசை இப்போது ஓங்கி இருக்கின்றது எங்களுடைய இலங்கையிலே என்று சொல்ல வேண்டும். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்று பார்க்கின்ற போது, இந்த அசோக ரன்வல்ல, இந்த இலங்கையினுடைய சபாநாயகராக இருக்கின்ற அசோக ரன்வல்லவை சந்தித்திருக்கின்றார் சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர். இவர் சந்திக்கின்ற போது என்ன விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது, மிக முக்கியமான விடயம், இலங்கையினுடைய பாராளுமன்றத்திற்குள்ளே சீன இலங்கை நட்புறவு கூட்டுறவு சங்கமானது, அதாவது நட்புறவு சங்கம் ஒன்று நிறுவப்பட வேண்டும். அதாவது இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ளே சீனா இலங்கை நட்புறவு சங்கம் என்பது நிறுவப்பட வேண்டும். இதனூடாக நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பை அல்லது தொடர்பாடலை விரிவுபடுத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்குள்ளே விவசாயம், அதே போன்று புதிய வகையான புதிய விதைகளை உற்பத்தி செய்தல், மரபணு கலந்த விதைகளை, புதிய புதிய மரபணுக்களை உட்புகுத்தி புதிய விதைகளை உற்பத்தி செய்து இலங்கைக்குள்ளே கொண்டு வருதல், மசகு எண்ணெய் சுத்திகரிப்பு என்பனவற்றை சீனா கண்காணித்துக் கொள்ளும் என்றும், அது மாத்திரமல்லாமல் விவசாயம், பொருளாதாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, துறைமுக அபிவிருத்தி என்று சகல விடயங்களிலும் இலங்கையோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தை இப்போது சீனா அறிவுறுத்தலாக வழங்கியிருக்கின்றார்கள். சீனா இந்த முறை, அதாவது எதிர்வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாணவர்களும் போட போகின்ற பாடசாலை சீருடையானது சீனாவிடமிருந்து தான் இலங்கைக்கு வரப்போகின்றது. ஒட்டுமொத்த சீருடையும் என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருந்தாலும் இது அதை பார்த்துக் கொள்ளலாம், எங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கட்டும். அப்படி இருக்கின்ற போது சீனாவினுடைய கைவரிசை இலங்கைக்குள்ளே ஓங்கி இருக்கின்றது. எதிர்வருகின்ற மாதம் மார்கழி மாதம் 2ஆம் அல்லது 3ஆம் வாரங்களிலே இந்தியாவிற்கான பயணத்தை இலங்கையினுடைய ஜனாதிபதியான இந்த Anura Kumara Dissanayake மேற்கொள்ள இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சீனாவும் நம்பிக்கொண்டிருக்கின்றது. அந்த பயணத்தின் பின்னர் சீனாவுக்கான பயணத்தை Anura Kumara Dissanayake மேற்கொள்வார் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கம் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரத்திலும் சரி, காணாமல் ஆக்கப்பட்டோருடைய விவகாரத்திலும் சரி, இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை பாரப்படுத்துவதற்கு தடையாக இருப்பது சீனா தான். இதற்கு காரணம், இந்த விடயத்தை முன்னகர்த்தி கொண்டு செல்வதற்கு பல்வேறு நாடுகள் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் வீட்டோ பவர் கொண்ட நாடுகள், 5 நாடுகள் இருக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே வீட்டோ பவர் கொண்ட நாடுகள், இந்த வீட்டோ அதிகாரம் கொண்ட இந்த சீனாவானது இலங்கையை காப்பாற்றுவதற்கு எப்போதும் தயாராக இருப்பதனால் ஏனைய நாடுகளும் கொஞ்சம் பின்தங்கிய நிலையிலே காணப்படுகின்றது என்ற அடிப்படையிலே இந்த வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தினர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அத்தோடு சீனாவும் கவலையோடு தெரிவித்திருந்த ஒரு விடயம், வடக்கு கிழக்கிலே தங்களுடைய அபிவிருத்திகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், ஆனால் அதற்கான ஏதுவான காரணிகள் அமையவில்லை என்றும், யாழ் பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து நாங்கள் செயற்பட தயாராக இருக்கின்றோம், ஆனால் யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து எங்களுக்கு சரியான பதில் ஏதும் வருவதில்லை என்பதையும் சீனா கவலையோடு குறிப்பிட்டிருந்தது. ஆனால் தமிழ் மக்களுக்கு நன்றி சொல்லியிருந்தார்கள். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டமைக்காக நன்றி சொல்லியிருக்கின்றார்கள். எனவே சீனா இப்போது மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இலங்கைக்குள்ளே செயற்படுவது என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே இருந்து கொண்டு தொலைபேசியினூடாக நேரலையை விடுத்திருந்தார் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக கடும் கண்டனங்கள் வெளியாகி இருந்தது. கையை வைத்துக் கொண்டு சும்மா இருந்திருந்தால் அந்த விடயம் இடம்பெற்றிருக்காது. எனவே இந்த விடயம் தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது. இவர் தென்னிலங்கை ஊடகங்களிலே கொஞ்சம் கவனிக்கத்தக்க நபராக மாறி இருக்கின்றார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, தலைவர் சார்ந்து ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார், தமிழீழம் சார்ந்த சில கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார். எனவே இந்த கருத்துக்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே சிங்கள ஊடகங்களினால் அதிகமாக கொண்டு சேர்க்கப்படுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிரான எதிர்ப்பு அலைகளும் இப்போது கிளம்ப ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சபாநாயகரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த அசோக ரன்வல்ல பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்து கொண்டு இந்த நேரலை காட்சிகளை பதிவிட்டமையும் தமிழீழம் சார்ந்து பேசியமையும் இலங்கையுடைய பாராளுமன்றத்துக்கு முரணான செயற்பாடு. எனவே இவருடைய சமூக வலைத்தளம் கண்காணிக்கப்படும், இவருடைய சமூக வலைத்தள கணக்குகள் இனிமேல் கண்காணிக்கப்பட போகின்றது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். இது சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் அங்கே பகிரங்க மன்னிப்பும் கேட்டிருந்தார் பாராளுமன்ற செயலாளரிடம் இந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது அங்கே எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அமர்ந்ததற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கையுடைய இந்த பாராளுமன்ற செயலாளரினால் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது, அல்லது அவர் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். என்ன கருத்து என்று பார்க்கின்ற போது, இனி யாராலும் பாராளுமன்றத்துக்குள் இருந்தபடி தொலைபேசிகள் ஊடாக அல்லது நேரலைகளிலோ அல்லது தொலைபேசி மூலம் காணொலிகளை பதிவு செய்யவோ முடியாது. இது சார்ந்த சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வரப்போகின்றோம். ஒரே ஒரு நபருடைய செயற்பாட்டினால் இலங்கையிலே கூட சட்ட திருத்தம் வரப்போகின்றது. அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே தொலைபேசிகளிலே எந்தவித காணொலிகளையும் பதிவு செய்யவும் முடியாது, நேரலைகளையும் வழங்க முடியாது. அப்படி வழங்குகின்ற போது நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா விவகாரத்தால் தான் இந்த விடயம் கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதோடு தென்னிலங்கை ஊடகங்களும் அவரை வளைத்து வளைத்து பேட்டி எடுக்கின்ற தன்மையும் காணப்படுகின்றது. ஏதோ அவருக்கு எதிராக ஏதோ சதிவலை பின்னப்படுவது போன்றும் தெரிகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், அவர் தக்க சமயத்திலே தன்னை காத்துக் கொள்வாரா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது அதாவது நேற்றைய தினம் இந்த மாவீரர் நினைவேந்தல் தான் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. அதிகமாக அத்தனை ஊடகங்களையும் ஆக்கிரமித்த விடயமாக இருந்தது. கொட்டும் மழை நேற்று முழுவதுமே கடும் மழையாக இருந்தது, வெளியே வர முடியாமல் இருந்தது, காற்று இருந்தது. ஆனாலும் அந்த மாவீரர் நினைவேந்தல் இடம்பெறுகின்ற அந்த ஒரு குறிப்பிட்ட வேளை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேர இடைவெளிகளுக்கு மழை விட்டு கொடுத்தது. மாவீரர் நினைவேந்தல் விளக்கு தீபச்சுடர் ஏற்றப்பட்டு ஒரு 15 நிமிடங்களுக்குள்ளே மழை வந்ததும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த மாவீரர் நினைவேந்தலை எழுச்சி பூர்வமாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக பெரும் எழுச்சி என்று சொல்லலாம். மாறா காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னே ஆட்சிகளை தடை இருந்தது. தடை இருந்தாலும் மாவீரர் நினைவேந்தலுக்கு போகின்ற மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருந்தது. அப்படி இருந்தாலும் அங்கே மாவீரர் துயிலும் இல்லங்களுக்குள்ளே தான் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது நினைவேந்தல் நிகழ்வுகள். ஆனால் இந்த முறை ஒரு படி மேலே சென்று யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்லாமல் மன்னாரிலும் சரி, கிளிநொச்சியிலும் சரி, பல பகுதியிலும் கடைகளுக்கு முன்பாகவெல்லாம் அந்த சிகப்பு மஞ்சள் கொடிகளை கட்டியிருந்தார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய திண்ணவேலி பகுதிகளில் எல்லாம் இந்த அங்கே மாவீரர்கள் நினைவஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு இடம், பிரத்யேக இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டிருந்தது, மேடை ஒன்று போடப்பட்டிருந்தது. இப்படி பல பகுதிகளிலே இந்த சிகப்பு மஞ்சள் கொடிகளும் மாவீரர் துயிலும் இல்லம் இல்லாத இடங்களிலே இந்த மேடைகளும் அமைக்கப்பட்டிருந்த விடயமானது மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. எனவே இலங்கை மாத்திரமல்லாமல் இந்த ஒட்டுமொத்த தமிழர்களும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எல்லா இடங்களிலுமே உணர்வெழுச்சியோடு மாவீரர் நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதோடு தமிழ்நாட்டிலும் மிக மிக உணர்வெழுச்சியோடு இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பான இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.